ராதே கிருஷ்ணா. கல்லில் மட்டும் இல்லை, மரத்திலேயும் கலைவண்ணம் கண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆழ்வார் திருநகரி பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதி வாசல்ல இருக்கக்கூடிய கதவு, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் ஜான் ஒசரத்தில் ஒரு மரச்சிற்பம். மரம், மரத்து மேலே கண்ணன் அழகாக அங்கே துணியெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கா. கீழே கோபிகைகள்லாம் கண்ணன் கிட்ட கைகூப்பி கண்ணா ஆடைய குடுறா அப்படின்னு கண்ணனிடத்துல கேட்கக்கூடிய அழகான பிருந்தாவன லீலா வைபவம். அதில் மேலே பெயிண்ட் அடிச்சதுனால இதில் இல்லாட்டி கண்ணு மூக்கெல்லாம் அவ்வளோ அழகாக தெரியும். மேலே பகவானோட கொண்ட அந்த மரத்தில் அப்படி துணி தொங்கின்னு இருக்கு. கோபிகைகள்லாம் கையை கூப்பிண்டு கண்ணனிடத்துல கேட்குறா. கரெக்டாக கண்ணன் கிளையில் உட்காந்துன்னு இருக்கான். நிறைய சிற்பங்கள், அதில் இதுவும் ஒரு சிற்பம். தூண் தூணா கதவு கதவா எல்லாத்தையும் ரசித்து பாருங்க. அவ்வளவு தூரம் நம்ம சிற்பிகளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியணும், நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ராதே கிருஷ்ணா.